ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான டி டுவெண்ட்டி தொடரை வந்து இந்தியன் அணி ரெண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் வந்து அபாரமாக வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த போட்டி முடிஞ்சிட்ட பிறகு ஹார்திக் பாண்டியா ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வர வர வந்து விராட் கோலியும் கூட கூல் கேப்டனாக மாறிட்டு வராருன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது ஏன் சொன்னாருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் அடிச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடனான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஹார்திக் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில முதல் ஓவர்ல அதிகமான ரன்களை விட்டு கொடுத்திருந்தாரு. அதன் பிறகு வந்து மிக சூப்பரா கம்பேக் ஆகி நாலு விக்கெட்டுகளை எடுத்திருப்பாரு. அதை தொடர்ந்து வந்து ரன்களும் வந்து சூப்பரா குவிச்சு லாஸ்ட்ல வந்து பினிஷிங் பண்ணியிருப்பாரு. இதற்கு அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் முதல் ஓவர்ல அதிகமான ரன்னை கொடுத்த பிறகும் கூட அடுத்த அடுத்த ஓவர்ல என்னை தொடர்ச்சியா வந்து விராட் கோலி கொடுத்து விக்கெட்டுகளை எடுக்க சொன்னாரு. இதுதான் எனக்கு உத்வேகத்தை கொடுத்து விக்கெட்டுகளை எடுக்கிறதுக்கான காரணமா அமைஞ்சதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வழிகாட்டியா வந்து டோனி தான் திகழ்றாருன்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. டோனி எப்படி வந்து கூல் கேப்டனா இந்தியன் அணியை வழி நடத்தினாரோ அதே வழியில இப்போ ஃபாலோ பண்ணிட்டு விராட் கோலியும் வந்து இது மாதிரி வந்து செய்யறாருன்ற மாதிரி இப்போ லேட்டஸ்டா வந்து அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையாலே விராட் கோலி வந்து கூல் கேப்டனா மாறிட்டு வராருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.